அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் நம்ம ட்ரம்ப் அவர்கள்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடலாம். நேட்டோ நாடுகள் வர படு தீவிரமாகறாங்க. எப்படி எங்கள் மீது வரி விதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறி பிடித்த வேங்கையாக இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு மறுபடியும் ஒரு பதிலடிக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் அங்கே நடந்த விஷயங்கள் என்ன, அங்கே நடந்த சமாச்சாரங்கள் என்ன, அங்கே இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக பார்த்துவிட்டு அப்புறம் மற்ற தகவல், குறிப்பாக சிரியாவுக்குள்ளார எந்த அளவுக்கான முன்னேற்றம் நேற்று இரவு பேசிக்கிட்டாங்க. இது மாதிரி பேச்சுவார்த்தை ஹால்ட் பண்ணிட்டாங்க, அமெரிக்கா போய் நிறுத்திட்டாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் பதிவுலாம் பார்க்கும்போது நிறுத்தின மாதிரி தெரியல. மறுபடியும் ஃபுல்லாக சிரியா வந்து ஓவர்டேக் எடுக்க போகிறாங்கன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் அங்கே இருக்கக்கூடிய தகவல் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய நிலவரங்கள் அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்தோம்னா. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ கொடுக்கலாம். இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் வந்து இன்றைக்கி காலையில் வந்த உடனே ஒரு ட்விட்டை போட்டார். நீங்களே அந்த ட்விட்டை பாருங்கள். நேட்டோ கிட்ட வந்து டென்மார்க் சொல்லிகிட்டே இருந்தாங்களாம், 20 வருஷத்துக்கு முன்ன பக்கத்துல இருந்தே கிரீன்லாந்துக்கு ரஷ்யா வந்து பெரிய அளவுக்கு த்ரெட் கொடுத்துட்டே இருக்காங்க, ரஷ்யாவால் கிரீன்லாந்துக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்களாம். பட் டென்மார்க் வந்து இன்ன வரைக்கும் அதை பாதுகாக்க தவறிவிட்டது. Thank God, நாங்கள் இப்போ உள்ளே வந்துட்டோம்ல, இதுக்கப்புறம் நாங்கள் பாதுகாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவர் வந்து ரொம்ப தெளிவாகிறாரு. 20 வருஷமாக அவங்க மிரட்டிகிட்டே இருந்தாங்க, நீங்கள் கிரீன்லாந்தை பலப்படுத்த மறுத்துட்டீங்க, இதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாங்க. அப்போ அவங்க பின்வாங்கவே இல்லை, ரொம்ப தெளிவாகிறாங்க, கிளாரிட்டியாகிறாங்க. இன்னைக்கு அவங்க பக்கத்துலேருந்து தைரியமாக வெளியிடுறாங்க. எத்தனை சோல்ஜர்ஸ்ன்ட்டு. பிரிட்டிஷ் ஒரு சோல்ஜர்ஸ் இருக்காங்க, நார்வே தரப்புல இருந்து 2, ஜெர்மனியிலிருந்து 13, ஒரு டச் சோல்ஜர், 2 பின்லாந்து சோல்ஜர்ஸ், இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் அந்த கிரீன்லாந்தை வந்து காப்பாற்ற போகிறாங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுவும் இன்னைக்கு காலையில் கிட்டத்தட்ட உறுதியாகவே சொல்கிறாங்க, அந்த 13 ஜெர்மனுடைய வீரர்களும் பின்வாங்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த செய்தி குறிப்பு எதுவும் வரல. ஆனால் ஊடகங்கள் வந்து அவங்கவுங்க அளந்து விட்டுட்டு இருக்காங்க. அதை நம்பி தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். அது என்னன்னு இன்னும் எனக்கு ஃபுல் டீட்டெயில் கிடைக்கல, அதுவுமே பார்க்கலாம் நம்ம. ஆனால் இப்போ மை கார்னி அவர்கள், குறிப்பாக கனடானுடைய பிரதமர் அவர்கள் கொஞ்சம் அமெரிக்கா மீது அப்படி வெறுப்பாகிறார். பார்த்தா அப்படியே ஏ என்ன அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வெறுப்பாகிறார். ஏன்னா அவர் நேற்றே ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டாரு. கனடாவை பாதுகாக்கிறது, இன்டெலிஜென்ஸ் ஷேர் பண்ணுறது, மீதி எல்லாமே நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல உங்கள் நாட்டை காப்பாற்ற பாருங்க, நீங்கள் போயிட்டு கிரீன்லாந்தை காப்பாற்ற பார்க்குறீங்களா அப்படின்னு ஒரு நக்கல் அடிச்சிட்டாரு. யாரு? ட்ரம்ப் அவர்கள். அப்படி நீங்கள் கிரீன்லாந்தை காப்பாற்ற போனீங்கன்னா நீங்கள் உங்கள் நாட்டை இழந்துடாதீங்க, நாங்கள் பாட்டு இணைச்சிட்டு போயிடுவோம்னு சொல்ல இவர் மனுஷனுக்கு கோவம் வந்து புசு புசுன்னு மூச்சு விட இப்போ என்னன்றாரு, நானும் நேட்டோ படைகளுக்காக இணைந்து கிரீன்லாந்துக்கு படை வீரர்கள் அனுப்பலான்ற ஆஸ்திரேஷனுக்கு வந்துட்டோம், என்னையவே இப்படி சொல்றாரா அப்படின்ற மாதிரி மனுஷன் வந்து வெறியாகிறாரு. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு ஹாப்பி நியூஸ், கனடா மக்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னா, இனி சீனாவுக்கு டூர் போகணும் அப்படின்னா visa free travel வந்து கூடிய விரைவில் வந்து சீனா அனௌன்ஸ் பண்ண போறாங்களாம்.
இது பெரிய ஒரு அட்வான்டேஜாக பார்க்குறாங்க. சீனாவும் தனது டூரிஸ்ட்டை வந்து அதிகம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி பார்க்குறாங்க. இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா வந்து பெருசாக அந்த கிரீன்லாந்து விவகாரம் ப்ளஸ் வந்து வெனிசுலா விவகாரம். இந்த வெனிசுலா விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பா நாடுகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக அன்னைக்கு பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் ஸ்பெயினுடைய பிரசிடென்ட் என்ன சொன்னார்னா, ஐரோப்பா நாடுகள் பொறுத்த வரைக்கும் இரட்டை நிலைப்பாடு அப்படின்ற ஒரு பேச்சே கிடையாது. கிரீன்லாந்தாக இருந்தாலும் ஒன்று தான், வெனிசுலாவாக இருந்தாலும் ஒன்று தான், எங்களுக்கு உக்ரைன்னாலும் ஒன்று தான், எல்லாமே எங்களுக்கு ஒன்று தான், நாங்களாம் பிரிச்செல்லாம் பார்க்கலான்றார். அப்போ வெனிசுலா விவகாரத்தில் நீங்கள் ட்ரம்ப் நடவடிக்கை எதிர்க்கிறீர்களா அப்படின்னா ஆம். இது ஐரோப்பாவோட நிலைப்பாடா அது எனக்கு தெரியாது. ஆனால் என்னோட நிலைப்பாடு பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியராக இருக்கேன். வலிமையுள்ள நாடுகள் வலிமை குறைந்த நாடுகள் மீது நடத்தப்படுகிற இது தாக்குதலாக நாங்கள் பார்க்குறேன்றாங்க. அப்போ ரைட்டு, இந்த ஒரு நிலைப்பாடை இப்போ யூட்டன் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கல்ல. எதனால? கிரீன்லாந்தை நான் பிடிக்க போறேன் அப்படின்னு சொன்னதுக்காக இப்போ வெனிசுலா மீது நிக்கோலஸ் மதுரா அவர்களை பிடிச்சிட்டு வந்த விவகாரத்தை திடீர்னு ஐரோப்பா இன்னைக்கு கையில் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது இல்லாமல் ஐரோப்பான்னு பதிலடிக்கு கொடுத்ததான் ரொம்ப முக்கியம். ஆல்மோஸ்ட் எத்தனை பில்லியன்? 108 பில்லியனுக்கு மேலே பதிலுக்கு நாங்கள் வரி விதிக்க போகிறோம். நாங்கள் உங்கள் நாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறத விட நீங்கள் எங்களுக்கு இறக்குமதி செய்கிறதா அதிகம் அப்படின்னு பார்த்தோன்னா, நாங்கள் பதில் பொருளாதார தடையை போட ஆரம்பிச்சோன்னா, ஐ மீன் வரி போட ஆரம்பித்தோம் அப்படின்னா முடிச்சிடும் உங்கள் கதையை. இங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க நிறுவனங்கள் அத்தனைக்கும் நாங்கள் பொருளாதார தடையை போட போகிறோம்னு நேற்று ஐரோப்பா வெளிப்படையாக எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. நாங்கள் பதில் நடவடிக்கை இறங்கினா நீங்கள் தாங்க மாட்டீங்க அமெரிக்கா அப்படின்ற மாதிரிலாம் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட், இப்போ இதனால் பாருங்கள், இந்த ரெண்டு நாடுகளும் சண்டை போடுறதுனால, இந்த வரி அதிகமாக போடுறதுனால யாருங்க பாதிக்கிறாங்கன்னா அந்தந்த நாட்டோட மக்கள் தான். இப்போ வரி போடுறதுனால இப்போ பதிலுக்கு ஐரோப்பா வரி போடுறதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு அவங்க வந்து ஒரு 10% வரினா அவங்க 25% வரி. அந்த வரி யாருங்க கட்டுறது? அரசாங்கம். இப்போ அமெரிக்க அரசாங்கம் ட்ரம்ப் தனது கையிலிருந்து அந்த வரி கொடுக்க போறாரு? ஒன்றும் இல்லை. ஐரோப்பா மக்கள் வழக்கமாக கொடுத்த விலையை விட 25% வரி அதிகமாக கட்டி வாங்க போகிறாங்க. இல்லை ட்ரம்ப் தான் 10% வரி விதிக்கிறாரு, அதுக்கு ஐரோப்பா நாடுகள் கையிலிருந்து கொடுக்க போகிறதா என்றால் இல்லை. அவங்க மக்கள் யாரு? அமெரிக்க மக்கள் விலை கொடுத்து அதிகமாக வாங்க போறாங்க. இதுதான் விஷயம். இந்த விவகாரத்தை வந்து யார் தான் ட்ரம்ப்புக்கு சொல்லி புரிய வைக்க போறாங்கன்னு எனக்கு புரியல. எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா மனுஷன் இப்படி பொழுது விடிஞ்சா போதும், இன்னைக்கு யாருக்குப்பா வரி போடலான்னு தேடிட்டே இருப்பார் போல, இந்த பக்கமும் அந்த பக்கமும். இப்போ இன்னொரு நியூஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ வெனிசுலாவை பிடிச்சி வச்சிருக்காங்கல்ல, வெனிசுலா என்ன பண்ணாங்க, சீனாவுக்கும் பக்கத்தில் கியூபாவுக்கும் பெரிய அளவுக்கு ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. கியூபா ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் அமௌண்ட்டுக்கு பதில் வெனிசுலாவுடைய பாதுகாப்பை உறுதி செஞ்சுட்டு இருந்தாங்க. அதான் அருமையாக பாதுகாப்பு, நிக்கோலஸ் மதுரோ அவர்களை பாதுகாத்தாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அமெரிக்கா வந்து ஃபுல்லாக எடுத்து சொல்லிட்டாங்க, முழுமையாக யாருக்குமே எங்களை தவிர எங்கிட்ட தவிர நீ யாருக்கிட்டையும் பிஸ்னஸே பண்ணக்கூடாது. என்ன உங்களுக்கு அப்படி ஒரு பொசசிவ்னஸ் யாருக்கு வந்துருச்சு? அமெரிக்காவுக்கு வந்துருச்சு. அந்த பொசசிவ்னஸ்னால இப்போ வேற எந்த நாடுகளும் முழுசாக நிறுத்திட்டாங்கன்றாங்க. இன்னைக்கு வந்து எந்த பத்திரிக்கை வெளியிட்டிருந்தாங்க? நியூயார்க்ஸ் போட்டிருந்தாங்க, அப்புறம் ப்ளூபர்க் பத்திரிகை ரெண்டுமே வந்து போட்டிருந்தாங்க. டோட்டலாகவே நிறுத்திட்டாங்களாம் வெனிசுலாவிலிருந்து, ஃபுல்லாகவே டைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். மீறி ஏதாவது வந்தால் கூட ஹைஜாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, திருட ஆரம்பிச்சிடுறாங்க அமெரிக்கா. அதனால் வெனிசுலாவே ஒரு விழிப்பதுங்கி நிற்கிறாங்க அவங்க. முழுக்க முழுக்க அவங்க கிட்டத்தட்ட ட்ரம்ப் தான் வந்து வெனிசுலாவுடைய ஆக்டிங் பிரசிடெண்ட்டாகவே இருக்கிறார். அங்கேயும் ஒரு இடத்துல வந்து செக் வைத்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கலாம். இனி வருகின்ற காலங்களில் நிலைமை தலைகீழ மாறுகிறதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் ரொம்ப ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கும். ஐரோப்பாவும் அமெரிக்காவும் அடித்து கொள்வது என்பது மிகப்பெரிய விஷயமா பார்க்கலாம். இது வந்து ஒரு ரேர் அக்கேஷனாக பார்க்குறாங்க. இப்போ இந்த இடத்துல தான் வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க. யாருன்னா இவங்க ரஷ்யா வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் கிரீன்லாந்தை கைப்பற்றதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அது இல்லாமல் நீங்கள் ஐரோப்பாவுக்கு வரி போட்டதை கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்னு திடீர்னு சைடில் ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ரைட்டு அப்படின்னு நினச்சேன். இப்போ என்ன பண்ணுவாங்க ஐரோப்பா? ஒரு வேளை ரொம்ப முட்டி மோதிச்சுன்னா மறுபடியும் நாங்கள் ரஷ்யா கிட்டே போகிறோன்னு அடம் பிடிப்பாங்களா என்னன்னு தெரியல. அப்போ உக்ரைனோட நிலைமை என்ன ஆகிறது? அவங்க என்ன பண்ணுவாங்க? உக்ரைனுக்கு சமீபத்தில் இன்னும் அமெரிக்கா ஆயுதங்கள் கொடுத்த மாதிரியே தெரியலையே, அது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். ஃபைனலாக ட்ரம்ப்போட ஒரே ஒரு செய்தி தான், இனி அந்த இலீகல் இமிகிரேஷன் ப்ராசஸ் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு டைட் பண்ண போகிறாங்களாம். அவங்கள எல்லாமே வந்து எங்கள் நாட்டை கொள்ளடிக்க தான் வந்திருக்காங்க, கண்டிப்பாக அவங்க ஜெயிலில் போட போகிறோம், என்ன தூக்கி எறிய போகிறோம். இனி வந்து இமிகிரேஷன்ற ப்ராசஸ்க்கே கிடையவே கிடையாது. யார் எந்த மாகாணத்தில் ஒரு கவர்னர் பாதுகாக்கிறார்களோ அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற மாதிரி வந்து வெறித்தனமாக சொல்லியிருக்கிறார். இப்போ நம்ம அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால், நேற்று ஈராக்ல இருந்து ஒரு முக்கிய பேஸ் ஒன்று வெளியேறினாங்கல்ல, இந்த ஹன் ஹல் அசாத் பேஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஏர்பேஸ் வெளியேற்றினதுல இன்னைக்கு ஈரான் வந்து அராக்சி அவர்கள் தனது கருத்து தெரிவித்திருக்கிறார். மிக முக்கிய ஃபெசிலிட்டிஸ் இனி ஈராக்கினுடைய ஆர்மி அதை பயன்படுத்தணும்னு நினைக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் ரொம்ப காலமாக வலியுறுத்திட்டு இருந்தோம். இனி ஈராக்கினுடைய ஸ்டெபிலிட்டி, ஒரு சுதந்திரம் வந்து அந்த இடத்துல பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் ஈராக்கில் இருக்கக்கூடிய அந்த முக்கிய ஏர்பேஸ் வெளியேற்றுறதுனால யாருக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை அப்படின்னா முழுக்க முழுக்க ஈராக்கை விட ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையாக பார்க்குறாங்க. ரொம்ப வருஷமாக அவங்க கோரிக்கை வச்சுட்டே இருந்தாங்க. எல்லாம் அந்த பேஸை பயன்படுத்தி தான் ரீசெண்டாக கூட ஈரான் மீது தாக்கல் நிகழ்த்தி இருந்தாங்க அப்படின்னு ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயமா பார்க்கலாம். அப்படியே ஈராக்கில் இருந்து அந்த குர்திஸ் ரீஜியன் என்னாச்சு?
ஏன்னா பெரிய அளவுக்கு ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்களே, திடீர்னு பெரிய பகுதியெல்லாம் பிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு நேற்று இரவு பராக் அவர்கள் அமெரிக்கானுடைய பேச்சாளர் போயிட்டு பேசினார். அவசர அவசரமாக டமாஸ்கஸில் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக இங்கே சிரியாவில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் லீடரையும் கூப்பிட்டாங்க. அவரும் போய் கலந்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் செய்தித்தாட்களில் வந்து செய்தியாளர் சந்திக்கல, ஆனால் நாங்கள் பீஸ் டீலுக்கு ஏற்படுத்துகிறோம், நாங்கள் போர் வந்து இமீடியட்டாக நிறுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சிரியாவுடைய கோரிக்கை என்னென்னா, அது டோட்டலாகவே சிரியாவுக்குள்ளே இணைச்சிடணும், இராணுவத்தை கலைச்சிடணும், நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம், பொலிட்டிக்கல் ரீதியாக உங்களுக்கு என்ன ஸ்டேட்டஸ் கொடுக்குறோமோ கொடுக்குறோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆயில் ஃபீல்டெல்லாம் அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுக்கு வந்துடணும் அப்படின்ற இன்னொரு ஆங்கிளையும் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இன்னும் ஒரு 4-5 அக்ரிமெண்ட், அதாவது முழுமையாக ஒரு இராணுவத்தை கலக்கி சொல்லிட்டாங்க, நீங்கள் இதுக்கப்புறம் இருக்கக்கூடாதுன்றாங்க. ஒருங்கிணைந்த சிரியாவாக பெரிய ஒரு நாட்டை உருவாக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இதில் இன்னொரு ஆங்கிளில் கூட அந்த குர்தீஸ் பத்திரிகைகள்லாம் பெரிய அளவுக்கு பார்க்க முடிஞ்சது. நிறைய ISIS தீவிரவாதிகள்லாம் நாங்கள் அடைச்சி வச்சுருந்தோம், நீங்கள் உள்ளே இப்போ வந்து நிறைய அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இந்த மாதிரி நிகழ்வு ஏற்கனவே ஒரு தடவை நடந்தது. இதே மாதிரி ISIS தீவிரவாதிகளை குர்தீஸ் ரீஜன் வந்து பெரிய அளவுக்கு அடைச்சி வச்சுட்டு இருக்கும்போது துருக்கி என்ன பண்ணாங்க, இதே மாதிரி அதுக்கு முன்னாடி அந்த அரசாங்கத்தோட இணைந்து பெருசாக உள்ளே போய் நுழைஞ்சு பயங்கரமாக ரிலீஸ் பண்ணாங்கன்றது குறிப்பிடத்தகுந்த விஷயம். திடீர்னு இப்போ சிரியாவுக்குள்ளார மறுபடியும் ISIS தலை தூக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, குர்திஸ் ரீஜன் குறைஞ்சா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அமெரிக்கா போராட ட்ரை பண்ணுறாங்க. ஒரு எனக்கு இன்னுமே எனக்கு அந்த குழப்பம் வந்து கன்ஃபியூஸ்டாக இருக்குது. குறிப்பாக நான் சிரியாவுக்குள்ளார நான் சொல்கிறேன். நான் அமெரிக்கா தடுக்க ட்ரை பண்ணாலும் முடியல. ஒருவேளை அமெரிக்கா வந்து குர்திஸ் ரீஜியன் போதும், அகமது அல் சஹாரா அவர்களே நீங்கள் எண்ணெய் வளங்கள்லாம் நீங்கள் டேக் ஓவர் எடுத்துக்கோங்க, நாங்கள் உங்ககிட்ட வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு டைரக்ட் டீல் ஏற்படுத்திட்டாங்களான்னு தெரியல. அது இன்னொரு ஆங்கிலையும் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் இதில் துருக்கியினுடைய விளையாட்டு மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தகுந்த விஷயமா பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு நான் வரைபடத்தையும் காட்ட விரும்புகிறேன். நான் இந்த வரைபடத்தை பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் இருக்குல்ல, அது வரைக்குமே ஆல்மோஸ்ட் உள்ளே போய் நெருங்கிட்டாங்க. சப்போஸ் அவங்க மேலே போய் டச் பண்ணிட்டாங்கன்னா இந்த குர்திஸ் ரீஜனை ரெண்டாக பிரிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் அவங்க டவுன் ஆகிடுவாங்க. அவங்க ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகிறத தவிர வேற வழியே இல்லை. ஒன்று வந்து அசாக்கான்ற பகுதி வரைக்கும் நோக்கி போகிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இங்கே வந்து ரக்கான்ற பகுதி, இது ரெண்டு தான் மெயின். அசாக்கா பகுதியை நோக்கி நான் நைட்டும் நைட்டாக பார்க்குறேன், நிறைய வாகனங்கள்லாம் போயிட்டுருக்கு. நான் உங்களுக்கு வீடியோ பதிவு முடிஞ்சோடனே காட்டுறேன். இங்கே ரக்காவுக்குள்ளாரையும் பெரிய அளவுக்கு நுழையுது. அப்புறம் டயர் ரிசோர் வந்து முக்கிய எக்கானமி பகுதியாக பார்க்க, இந்த பிங்க் கலர் இருக்குல்ல, இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வளம் வாய்ந்த பகுதி. இந்த வளம் வாய்ந்த பகுதி முழுவதும் யார் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு? சிரியாவுடைய அரசாங்க கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அந்த அசாக்கா வரைக்குமே பாருங்க, இங்கிருந்து இந்த டயரிசோர்லேருந்து அசாக்கா வரைக்குமே மிகப்பெரிய வளம் வாய்ந்த பகுதி. இந்த பகுதியை வச்சுட்டு தான் குர்திஸ் ரீஜன் வந்து பெரிய அளவுக்கு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இது சிரியா அரசாங்கத்துக்கு வந்துட்டாலே போதும். அதுக்கப்புறம் அவங்க பெருசாக பொலிட்டிக்கலாகவும் எக்கனாமிக்காகவும் அவங்களால் ரன் பண்ணவே முடியாது. ஆனால் எது எப்படியே அகமது அல் சாரா அவர்கள் வந்து சிரியாவை மிகப்பெரிய ஒரு பறந்து விரிந்த அளவுக்கு உருவாக்கிட்டு இருக்காங்க. இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு அடி, நிச்சயமாக மிகப்பெரிய அடி. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே ஃபுல்லாக பிடிச்சி வந்துட்டாங்கன்னா அடுத்த ஆங்கிள் என்ன பார்க்க முடியுது, இங்கே இஸ்ரேல் பக்கத்தில் கோலனைட்ஸ் பக்கத்தில் பெருசாக ஒரு சில பகுதியெல்லாம் பிடிச்சி வச்சுருக்காங்கல்ல, அங்கேயும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி உடனே இன்னைக்கு பத்திரிகைகளை எழுதியிருந்தாங்க. சரி, அப்புறம் நினச்சிட்டு பயப்பிள்ளைங்க எங்கே கோத்து விடுறீங்களா அப்படின்ற மாதிரி நினச்சேன் நான். ஏன்னா அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நாங்கள் யாருக்கிட்டேயும் சண்டை போடலாம் விரும்பலை, எங்கள் இழந்த பகுதிகளை மறுபடியும் பிடிக்கிறோம், ஒருங்கிணைந்த சிரியா உருவாக்கணும்னு தான் நினைக்கிறோம், எல்லாத்தையும் எங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு தான் நினைக்கிறோம், அவர்களுக்கான உரிமைகள் வழங்கப்படும் அப்படின்றதுல சிரியா அரசாங்கம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இன்னைக்கு கூட அகமது அல் சஹாரா அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மீறி எல்லாத்துக்கும் மிகப்பெரிய அளவுக்கான உரிமை கொடுக்கப்படும், ஆனால் மிலிட்ரி இன்ஸ்டிடியூஷன் அங்கே இருக்கக்கூடாதுன்றாரு. அவங்களுக்குன்னு தனிப்பட்ட எதுவுமே கிடையாது, இணைஞ்சு செயல்படலாம், தனி டெரிட்டரியாக நாங்கள் கொடுக்க கூட தயாராக இருக்கோம், ஆனால் எங்களுடைய மிலிட்ரி கட்டுப்பாடில் தான் இருக்கணுன்றதுல தெளிவாக இருக்காங்க. ஸோ தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு சில பத்திரிகைகளில் சீஸ்பயர் கிட்டத்தட்ட ஒத்துக்கிட்டாங்கன்ற மாதிரி தான் நைட்லேருந்து ஃப்ளாஷ் நியூஸாக வருது. அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக வெயிட் பண்ணுறேன். மேபி வந்ததுன்னா அது முக்கிய அறிவிப்புகள் என்னன்றது நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நான் ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் நேற்று ராய்டர்ஸ் வந்து ஒரு 5000 பேர்த்துக்கு மேலே பலின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. பட் எனக்கு அந்த கிரெடிபிலிட்டி வந்து எப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு சில வீடியோ பதிவுகள் வந்திருக்கு. எங்கள் ஈரானில் சொல்கிறேன், மக்கள் பெரிய போராட்டம் பண்ணும்போது மக்களை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தினாங்கன்ற மாதிரி ஒரு சில வீடியோ பதிவுகள்லாம் இப்போ தொடர்ந்து வெளியே வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம சேனல் கூட பாருங்கள், சன் நியூஸில் கூட போட்டிருந்தாங்க 5000 பேர் பலி ஆயிட்டாங்கன்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. பட் அவ்வளோ பலி இருக்குமா அப்படின்றது இன்னும் எனக்கு கேள்விக்குறியாக இருக்குது. ஈரான் அரசாங்கம் வெளியிடவில்லை, சர்வதேச ஊடகங்கள் உறுதியளிக்கிறது. தொடர்ந்து போராட்டங்கள் ஈரான் கட்டுப்படுத்தி விட்டது. கொஞ்சம் கூட எங்கேயும் பிசுறுலாம் தட்டலை, இப்படி அப்படின்லாம் இல்லை, கட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்கப்புறம் டவுன் ஆகிடும். டூ ஆர் டை ப்ராசஸ் தான் வருவாங்க அமெரிக்கா, அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் நேற்று ஈரானுடைய டிவிக்குள்ளார பெரிய அளவுக்கு எல்லாமே ஹேக் பண்ணிட்டாங்க. ஹேக் பண்ணி ரேசா பலாவி அவர்களோட வீடியோ, மறுபடியும் ஷா அவர்களோட ஆட்சி வந்து மலரப் போகிறது அப்படின்னு ஹேக் பண்ணி ஃபுல்லாக வெளியிட்டாங்க. பயங்கரமாக வெளியிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பதிவும் பயங்கரமாக வைரலாக இருந்தது, ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஸோ நிறைவு பகுதியில் இது மாஸ்கோனுடைய வீடியோ பதிவு. மாஸ்கோவில் தொடர்ந்து பனிமூட்டங்கள் உயர்ந்த கட்டிடங்களையே மூழ்கும் அளவுக்கான பனிமூட்டம், அதாவது அந்த பனி துகள் 16ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோன்னா இன்னும் அதிகமாயிட்டே இருக்கான். இதை ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம். மாஸ்கோவில் வந்து எத்தனையோ வருஷம் சொன்னாங்க, அதுக்கப்புறம் இயற்கையினுடைய விஷயத்தில் இப்படி ஒரு நிகழ்வான்னு பார்க்குறாங்க. நிறைய பேர் மாடியிலேருந்து அப்படியே எகிரி குதிக்கிறாங்க. 6,000 3 ஃப்ளோர் 4 ஃப்ளோர் அவங்க பாட்டு ஜம்ப் பண்ணி குதிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிலர் ஃபன்னாக இருக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து பெரிய ஒரு கஷ்டமாக அனுபவிக்கிறாங்க. பட் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை இயற்கையின் வினோதம் ஒன்று. இன்னொன்று வந்து இந்தோனேஷியாவில் மறுபடியும் ஜாவா, சுமித்ரா தீவுன்னு சொல்லுவாங்க, அங்கே பெரிய அளவுக்கான ஃப்ளட்டு, திடீர்னு பொழிந்த மழைப்பொழிவு பெரிய பேரழிவுகளை ஏற்படுத்தி விட்டதாக சொல்லியிருக்காங்க. இது அங்கே. சரி, இன்னொரு பதிவும் சொல்லிடுறேன். இந்தியாவுக்கு ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் ஒரு அழைப்பு கொடுத்துருக்கிறார். ஜனவரி 16ஆம் தேதி வந்திருக்கிறது கடிதம். இதில் காசாவில் இந்த பீஸ் ஆஃப் காசான்னு சொல்லிட்டு ஒரு போர்டு ஒன்று உருவாக்குறாங்கல்ல, அதற்கு சுமார் 1 பில்லியனுக்கு மேலே நான் போயிட்டு டெபாசிட் பண்ணிட்டோம்னா நம்மளும் காசானுடைய வளர்ச்சியில் பங்கு பெறலாம் அப்படின்றாங்க. இந்தியா பங்கு பெறுமா என்னன்னு தெரியல. இப்போதைக்கு 3 நாடுகள் மட்டும் சொல்லியிருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம நேற்று ஸ்பெயினில் ஒரு ஹை ஸ்பீடு ட்ரெயின் என்ன பண்ணுச்சு, திடீர்னு தண்டவாளத்தை கிராஸ் பண்ணி இப்படி இறங்கிடுச்சு. ஆப்போசிட் அந்த ட்ரெயின் வந்து அடிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் 25 பேர்த்துக்கு மேலே இறந்து போயிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. 100 பேர்த்துக்கு மேலே கிரிட்டிக்கல் சிவியராக டேமேஜ் ஆயிருக்குன்ற மாதிரி, ஐ மீன் நிறைய சிவியர் இன்ஜூர்டுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ஸ்பெயினில் நடந்த சம்பவம். சீனாவுக்கு வந்து சத்திய சோதனை. சீனாவில் மக்கள் தொகை பெரிய அளவுக்கு ட்ராப் அவுட் ஆயிருக்கான் 2025. சீனா மக்கள் தொகை வந்து இந்த அளவுக்கு அவங்க ட்ராப் அவுட் ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. 2024 விட 2025 பாதிக்கு மேலே ட்ராப் அவுட் ஆயிடுச்சு. அது வந்து மிகப்பெரிய கவலை அளிக்கக்கூடிய செயலாக சீனா அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே சீனா அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மக்கள் வந்து மக்கள் தொகை அதிகரிக்க வேண்டும் என்று காண்டம் இருக்குல்ல, அதுக்கு வந்து வரி 100% 200% போட்டாங்க. அப்போ தான் மக்கள் காண்டமாகாமல் இருப்பாங்க, மக்கள் தொகை பெருகும் அப்படின்னு அவங்க பழைய திட்டத்தை வகித்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அதிர்ச்சி அளிக்கும் செய்தி என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரேஷியோ வந்து 3 இருந்தது, 2 இருந்தது, இப்போ வந்து 1 கூட வரலன்றாங்க. அதாவது ஆவரேஜாக அந்த அளவுக்கு வந்து குறைந்த விட்டதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சீனா பாருங்கள், கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி இப்போ தைவான்லேயும் மக்கள் தொகை ஃபுல்லாக ட்ராப் ஆகிடுச்சு, சீனாவிலையும் ட்ராப் ஆகிடுச்சு. இன்னும் இந்தியாவுடைய மக்கள் தொகை எடுத்தால் தான் தெரியும் நமக்கு எந்த அளவுக்கு ட்ராப் ஆகிட்டு இருக்கா, வளர்ந்துட்டு இருக்கா அப்படின்றத நம்மளும் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஹோப் இந்தியா வளர்ந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் பெரிய அளவுக்கு ட்ராப் ஆகுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது கூடுதல் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.